அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று இரண்டாவது பாடலுக்காக நான் பாட வந்துள்ளேன். இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மெர்சி டிவிக்கும் Mercy TV நேயர்களுக்கும் அனைவருக்கும் we wish you a very happy Christmas, we wish you a happy Christmas, we wish you a happy new year. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று கூறி எனது இரண்டாவது சுற்றுக்கான பாடல் இதோ. அழகின் முழுமையின் தாயே, அழகையின் தலை மீது தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரகை போலே, அருளே நிறைந்த மாமரியே அருள் வழி காட்டிடுவாயே. அழகின் முழுமையின் தாயே, அழகையின் தலை மீது தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. அன்பும் அறமும் செய்வோம், அன்னை உனை பின் செல்வோம். அன்பும் அறமும் செய்வோம், அன்னை உனை பின் செல்வோம், உன்னை துணையாய் கொள்வோம், என்றும் பாவத்தை வெல்வோம். அழகின் முழுமையின் தாயே, அழகையின் தலை மீது தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. நன்றி, வணக்கம். ஈரோட்டிலிருந்து ஜெயசீலி தயாளன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மெர்சி டிவியின் மூலமாக உங்கள் இறைவனின் அன்பு உங்கள் அனைவரையும் சென்றடையட்டும். பிறக்கும் புத்தாண்டு அனைவருக்கும் நல்ல புது வாழ்வும் ஒரு அன்பும் ஆனந்தமும் அறமும் நிறைந்த வாழ்க்கையாக அமையட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.